ஓம் பகலாமுகி வித்மகே சம்பின் சதிமிகே தன்னோ தேவி பிரஜோதயாத். bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் அக்டோபர் மாத ராசி பலன் தான். 12 ராசிக்கு உண்டான அக்டோபர் மாத ராசி பலன் சொல்ல போகிறேன். அதில் நீங்கள் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கவனமாக இருந்து கேட்டுக்கிட்டீங்கன்னா கெடுபலன் குறைஞ்சு நற்பலன்களை உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி செஞ்சு அது மூலிமா நல்லது நடக்கும்னு சொல்லி, பொதுவாக அக்டோபர் மாத ராசி பலன் பார்க்கும்போது கிரகங்கள் எங்கெங்க இருக்குது, என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதன்படி பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில குரு பகவான் இருக்காரு, சிம்மத்துல சுக்கிரனும் கேதுவும் இருக்காங்க, துலாத்துல செவ்வாயோட புதன் சேர்ந்திருக்காங்க, கன்னில சூரியன் இருக்காங்க, மகரத்துல சந்திரன் இருக்காங்க, கும்பத்துல ராகு இருக்காங்க, வக்ரம் பெற்ற சனி பகவான் இருக்கார். இப்படிதான் இந்த கிரக நிலைகள் இருக்கு. அக்டோபர் மாசத்துல இது மாதிரி பார்த்துருக்கோம். பொதுவான பலன் முன்னாடியே சொல்லிட்டு அதுக்கப்புறம் 12 ராசி பலனை நான் சொல்ல இருக்கேன். பொதுவான பலன் பார்க்கும்போது பெரும்பாலும் புரட்டாசி மாதம்ன்றது முடிஞ்சு ஐப்பசி மாதம் ஆரம்பிக்கிறது தான் இந்த அக்டோபரில். புரட்டாசியும் இருக்கும், ஐப்பசியும் இருக்கும். அப்போ புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரியது, ஐப்பசி மாதம் சிவனுக்குரியது, முருகனுக்கும் உரியது அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த தெய்வங்களை நீங்க இந்த அக்டோபர் மாசத்துல வணங்கி வர்றது ரொம்ப விஷயம் சிறப்பு. நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வங்கள் சொல்றாங்க, ராசிக்கு உண்டான தெய்வம் சொல்றாங்க, லக்னத்துக்கு உண்டான தெய்வம் சொல்றாங்க, இது மாதிரிலாம் சொல்லிட்டு வராங்க. சரி, வரவேற்கத்தக்கதுதான். தெய்வத்தை தானே கும்பிட சொல்றாங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா இந்த ராசிங்க இந்த கோயிலுக்கு போகக்கூடாது, அந்த நட்சத்திரக்காரங்க அந்த கோயிலுக்கு போகக்கூடாது இப்படிலாம் சொல்றாங்களே, அது தவறான விஷயம் தானே. தெய்வத்தை கும்பிட்றதுக்கு என்ன இருக்கு? யாருக்குமே எந்த ரெஸ்ட்ரிக்ஷனே இல்லை, தடைகளே இல்லை. எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும், எந்த ராசியில பிறந்தாலும், எந்த லக்னத்துல பிறந்தாலுமே தெய்வங்களை எல்லா தெய்வங்களும் வழிபடலாம், தப்பு கிடையாது. மனம் போன போக்கில் சொல்லக்கூடாது. ஜோதிடம் வந்து ஆயக்கலைகள் 64ல உன்னதமான தெய்வீக கலை. அடியன் மாதிரி ரொம்ப வருஷமா பார்த்து, நான் 50 வருஷமா பார்த்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி ரொம்ப பார்க்குறவங்க குறைவு. அதனால தான் அப்படி சொல்லியிருக்கேன். அதனால இந்த அக்டோபர் மாசத்துல இந்த பெருமாள், சிவன், முருகன் இந்த தெய்வங்களை அடிக்கடி வழிபடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்களுக்கு உண்டான காலகட்டம். இப்போ நம்மளுக்கு நேரம் நல்லா இருந்தா அவனுக்கு நேரம் நல்லா இருக்கும் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி தான் தெய்வங்களுக்கும் அப்படிதான். தெய்வங்களும் நம்மள மாதிரியே தான். நம்மளை தோற்றுவித்த ஒரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அவங்களுக்கும் அதே தானே இருக்கும். இப்போ நம்ம அப்பா அம்மா நம்மளை பெற்றிருக்காங்க, நம்மளுக்கு என்னென்ன வாழ்க்கையில என்னென்ன அனுபவங்கள், என்னென்ன விஷயங்கள் எடுப்பதோ அது எல்லாமே அவங்களுக்கும் தானே ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி தான் தெய்வங்களுக்கும்.
அந்த வகையில் நீங்கள் அந்த மாதிரி தெய்வங்களை வழிபடுறது நல்லது சொல்லிட்டு, அடுத்ததாக குருவுடைய அதிசார பயிற்சியும் இந்த மாசத்துல தான் வரப்போகுது. 8ஆம் தேதின்றது ஒரு பயிற்சியாக சொல்லப்பட்டிருக்கு, 18ஆம் தேதியும் சொல்லப்பட்டிருக்கு. வாக்கியம் திருக்கணிதம் இது எப்பயுமே ஒரு நடைமுறைக்கு ஒத்து வராத விஷயமா தான் இருக்கு. வாக்கியம் பஞ்சாங்கம் யூஸ் பண்றவங்க கோயிலில் இதுதான் இன்னைக்கு தான் பயிற்சி ஆகுது, இன்னைக்கு தான் பண்ணணுன்றாங்க. திருக்கணிதம் பண்றவங்க இப்போதான் நடக்குதுன்றாங்க. இது வந்து இன்னும் முடிவுக்கு வரல. எனவே நம்ம இந்த 2 தேதியுமே கூட நம்ம எடுத்துக்கலாம். அக்டோபர் மாதம் 8ஆம் தேதியும் குரு பயிற்சி ஆகும், அதிசாரமாக 18ஆம் தேதி ஆகுது. எப்படி இருந்தாலுமே அக்டோபர் மாதத்துல அந்த அதிசார குரு பயிற்சி வருது. ஸோ அதையே நம்ம மனசுல வச்சு தான் சொல்லணும். அப்போ மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு வருவார். அப்போ நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. அக்டோபர் மாசத்துல முதல் வாரம் ஒரு வாரம் தான் இருப்பார், அதுக்கப்புறம் மாறிடுவார். கடகத்துல குரு அதிசாரமா வரும்போது நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். எல்லாருக்குமே வந்து கல்வியில மேன்மை கிடைக்கும். மக்களுக்கு நிறைய கல்வியில தேர்ச்சி இல்லாதவங்க தேர்ச்சி பெறுவாங்க. அறிவு சார்ந்த விஷயங்கள் புலப்படும், தெளிவான சிந்தனை கிடைக்கும். ஆசிரியர்கள் மாணவர்கள் உறவு நீடிக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். அது இல்லாமல் பெண்கள் விஷயம் கை ஓங்கியிருக்கும், குழந்தைங்களுக்கு ஒன்று கை ஓங்கியிருக்கும், அவங்களுடைய நலனில் அரசாங்கம் அக்கறை காட்டும். பணப்பற்றாக்குறை எல்லாமே இப்போ தீர்ந்துரும் இந்த மாசத்துல, அக்டோபர் மாசத்துல. பணப்புழக்கம் தாராளமாக அதிகரிக்கும். ஷேர் மார்க்கெட்லாம் போகலாம். நிறைய பணத்தை போட்டு தொழில் பண்றவங்களுமே நல்ல வசதி வாய்ப்புகளை தேடி போகலாம், வரலாம், செய்யலாம், எல்லாமே பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்க போகுது. அதனால இந்த பொதுவான பலன்களை பார்க்கும்போது ஆக கூடி நல்ல விஷயங்களா தான் இருக்குது.